கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுதலுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, தேவனிடத்தில் அன்பு கூறுதலுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆகவே இங்கே ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுற பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லுகிறது இந்த வசனம். ஆகவே அதுக்கு உதாரணமாக யோசேப்பை நாம் பார்க்கலாம். யோசேப்பு தன் சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டு குழியில் தூக்கி போடப்பட்டான். அது மாத்திரமல்ல, 20 வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டான். 20 வெள்ளி காசுக்கு விற்கப்பட்ட அந்த யோசேப்பு போத்திபாருடைய அரண்மனையில் இருக்கும்போது போத்திபாருடைய மனைவி தவறான வழிக்கு இழுக்கிறா, பாவத்துக்கு இழுக்கிறா. ஆனால் கூட அவன் தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போனான். அடுத்தது பகரம் செய்யாத குற்றத்துக்கு அவனுக்கு ஜெயில் தண்டனை. ஆனாலும் கர்த்தரோடு கூட யோசேப்பு இருந்தான். யோசேப்பும் கர்த்தரோடு கூட இருந்தபடினாலே எகிப்தில் பஞ்சம், தானியம் எங்கேயுமே கிடைக்கல. இல்லை, பார்வோனுடைய அரண்மனையில் தான் தானியம் இருக்குது கேள்விப்பட்டு வந்து எல்லாரும் வாங்குறாங்க. அப்ப பாருங்க, அந்த ஏற்பட்ட அந்த பஞ்சத்தில் வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு முன்னமே தேவன் யோசேப்பு என்ன பண்ணார், தெரிந்து கொண்டு அங்கே அரண்மனையில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அதான் சொல்கிறான், வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிவு பண்ணினார். ஆகவே யோசேப்புடைய வாழ்க்கையில் வந்த எல்லா தீமையான காரியங்களையும் நன்மையாக முடித்து கொடுத்தார். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு வேளை வருகிற தீமையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நன்மையாய் முடித்து கொடுக்க வல்லவர். எப்பொழுது யோசேப்பு போல ஆண்டவரிடத்தில் நாம் உண்மையாய் அன்பு கூறும்போது தான். சும்மா பேர் கிறிஸ்துவர்களாய், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துக்களாய், பண்டிகை கிறிஸ்துக்களாய் இருந்தால் செய்ய முடியாது. வாழ்க்கை கிறிஸ்துக்களாக இருக்கும்போது நன்மையாக மாற்றித்தர வல்லவர். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்மிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு தான் நடக்க சொல்லி பார்த்தோம். உதாரணமாக யோசேப்பு பார்த்தோம்ப்பா. ஆகவே யோசேப்பு போல் நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரே எல்லா தீமையும் நன்மையாய் மாற்றி கொடுக்கிற உம்மை பின்பற்றி வாழ உதவிச்சு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.